ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இப்போ நான் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா கார்டன், கார்டன் தானே இது பேர்?
HMR grand junction.
HMR HMR grand Kitchen.
kitchen.
இது எந்த ஊருண்ணா?
கோயம்புத்தூர் காந்திபுரம்.
காந்திபுரம். காந்திபுரத்தில் பார்த்தீங்கன்னா HMR
Tamil Nadu ஹோட்டலுக்கு ஆப்போசிட்.
தமிழ்நாடு ஹோட்டலுக்கு ஆப்போசிட்டாமா. உண்மையாக மனசார சொல்கிறேங்க, 3 பிரியாணி சாப்பிட்டோம், 3 பேரும் சாப்பிட்டோம், திருப்தியாக சாப்பிட்டோம். வெறும் 550 ரூபா தாங்க. அருமையாக இருந்துச்சு சாப்பாடு, சூப்பராக இருந்துச்சு. அவருக்கு 100 ரூபா டிப்ஸு கொடுத்தேன்னா அது பெருமைக்கு சொல்ல, ஏன் கொடுத்தேன்னா நல்லா இருக்குங்காட்டின்னு கொடுத்தேன். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹோட்டலில் நீங்கள் வந்து நான் ஃப்ரீ ப்ரொமோஷனே பண்ணுறேன். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா வந்து சாப்பிட்டு போங்க. இதே சேனலில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். எப்போ பெங்களூர் போயிட்டு வந்தப்போ ஒரு ஹோட்டலில் போயிட்டு 3 பிரியாணி ஆர்டர் பண்ணோம். 1700 ரூபா. வாயிலே வைக்க முடியல, 2 ரூபா சாப்பிட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டோம். அந்த மாதிரி ஹோட்டலுக்கு மத்தியில் இந்த மாதிரி ஹோட்டல் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். குறை சொல்கிற வாயுமே நல்லது நடந்தால் அதையும் சொல்லிடணும். ஒரு ஹோட்டல் நல்லா இல்லை, நான் சொன்னேன், வீடியோ போட்டேன், இது நல்லா இருக்குது, அதனால நான் ஃப்ரீயாக வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இங்கே வந்தீங்கன்னா இந்த ஹோட்டலுக்கு வாங்க. மட்டன், சிக்கன், அப்புறம் வந்து பீஃபு எல்லாமே இருக்குது. நான் வந்து பீஃப் சாப்பிட்டேன். எங்கள் அம்மாக்கு இந்த வீடியோ பார்த்தா செருப்புல அடிக்கு இருந்தாலும் அது உடம்புக்கு நல்லது அப்படிங்கிறதுக்காக பீஃப் பிரியாணி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால சாப்பிட்டேன். நம்ம வீட்டில் எடுத்து சமைக்க முடியாது இல்லையா, அதனால சாப்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வந்தால் வந்து நீங்களும் சாப்பிடுங்க. அவங்களும் இன்னும் சாப்பிட்ருக்காங்க. நான் சாப்பிட்டு வெளியே வந்துட்டேன், அவங்களாம் சாப்பிட்ருக்காங்க. இந்த அண்ணன் செக்யூரிட்டி அண்ணன் முன்னாடி நின்றுருப்பாரு, பார்த்துங்க. இந்த அண்ணன் உங்கள் பேர் என்னண்ணா?
நாகேந்திரன்.
நாகேந்திரன் அண்ணன் தான் நின்றுருப்பாரு. வாங்க, ஐயாவுக்கு வந்து ஏதாவது உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க. பாவா அவர்லாம், ஏன்னா ஏஜ் பாராகி தான் நம்ம வந்து செக்யூரிட்டி வேலைக்கு வர்றாங்க. 70 ஆகி போச்சு. அதனால் வேறு வேலைக்கு போக முடியாமல் செக்யூரிட்டி வேலைக்கு வர்றாங்க. உங்களால் ஏதோ இங்கே ரொம்ப கம்மி சம்பளம் தான் கொடுப்பாங்க. எங்கே போனாலும் 8000 10,000 அதுக்கு மேலே தர மாட்டேன்றாங்க. வந்து உங்களால் முடிஞ்ச உதவி நான் செய்யுங்க. நானும் செய்வேன், நான் வீடியோவில் சொல்ல மாட்டேன், நான் செய்வேன். Okay, bye friends.